ETTAM ARIVU நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் ஐயா இருக்காரு. சித்த மருத்துவம்னா என்ன, உணவே மருந்துனா என்ன, சித்த மருத்துவம் எதன் அடிப்படையில் இயங்குது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது, இப்படியெல்லாம் நிறைய வார்த்தைகள் சொல்லி மக்களை கன்ஃபியூஷன் பண்ணி நினைக்கிறாங்க. மக்களை வந்து குழப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்றாங்க. அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, பொய். ஆனால் சித்தர்கள் சொன்னது எல்லாமே உண்மை. அது எப்படி அப்படின்றத ஒவ்வொன்றா உடச்சி நமக்கு சூப்பராக விளக்குறாரு மதிப்புக்குரிய டாக்டர். வணக்கம் ஐயா, எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியா இருக்கேன் சார். சார், என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, சித்த மருத்துவம் என்றால் என்ன? அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளதுன்றாங்க, பிண்டத்தில் உள்ளதே அண்டத்தில் உள்ளதுன்னு சொல்றாங்க.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலிகையும் எப்படியெல்லாம் வேலை செய்யுதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ம்
ஒரு சிலர் என்ன பண்றாங்க, உணவே மருந்துன்னு சொல்றீங்களே அது எப்படி அப்படின்றாங்க.
ம்
இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் சித்த மருத்துவத்தில் இருக்கு சார்.
ம்
இன்னைக்கு நம்ம மூலிகை பற்றி பேசாம இப்படி பேசலான்னு ஒரு யோசனை தோணுச்சு சார்.
ம் ம்
நீங்க இதுக்கு என்ன மாதிரியான தகவல் கொடுக்க போறீங்க மக்களுக்கு?
Okay okay. அதான் வந்து பேசிக்காக சித்த மருத்துவம்னா என்ன, சித்த மருத்துவத்தை அடிப்படையில் உடல் எப்படி இயங்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்கள் கேள்விக்கு முழுமையான பதில் கிடைக்கும்.
ஆமா. ஓ, கிடைக்கும்.
ஆமாம். ஏன் அப்படின்னாக்க, அதாவது வந்து ஒவ்வொரு மருத்துவ முறையும் ஒவ்வொரு தத்துவத்தின் அடிப்படையாக கொண்டது.
ஓ.
அதாவது வந்து குறிப்பாக சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், சைனீஸ் மருத்துவம், இது எல்லாமே அதற்குன்னு ஒரு பிரத்யேகமான தத்துவ உடல் கூறுகள் இருக்குது.
ம்
அதற்குன்னு ஒரு ஒரு ஐடியாலஜி இருக்குது.
ம்
அதன் அடிப்படையில் தான் அந்த மருத்துவத்தோட பேஸை வந்து இருக்குது.
ம்
ஓகேவா? இவங்க அதோட அடிப்படை தத்துவத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கினா மட்டும்தான் அதில் எப்படி பேஸ் பண்ணி மருந்து தராங்க. இப்போ நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இப்போ ஒரு இலத்தலையை பிடுங்கி கொடுத்தா எப்படி இந்த நோய் வந்து சாப்பிடுது, இந்த உணவை சாப்பிட்டா இந்த நோய் எப்படி சரியாகுது அப்படின்றத சொல்கிறேன் கேட்குறாங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நிறைய நாங்கள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய மருத்துவ வீரர்கள் கோடிக்கணக்கில் போட்டு ரிசர்ச் பண்ணுறாங்க. அங்கெல்லாம் சரியாகாதது இங்கே எப்படி சரியாகுன்றது கேட்குறீங்க அப்படின்றது நிறைய சந்தேகங்கள். அப்புறம் நம்பிக்கையின்மை. சித்த மருத்துவம்னாவே ஏதோ வந்து ஏமாத்துற மாதிரியே நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஏதோ இந்த கொரோனா காலம், இந்த அதுக்கடுத்தது சிக்கன் குனியா, இந்த மாதிரி நோய் வந்த பின்னாடி தான் மக்களுக்கு வந்து ஓகே சித்த மருத்துவத்தில் வந்து இப்படி ஒரு மகத்துவம் இருக்கா அப்படின்றது வந்து ஒரு புரிதல் வந்து வந்திருக்கு.
ஆமாங்க சார், வந்திருக்கு.
சரிங்களா? இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு சித்த மருத்துவத்தில் எப்படி வந்து மருந்து கொடுக்குறாங்க அப்படின்றது புரியறதுக்கு முன்னாடி உடம்பை எப்படி சித்தர்கள் பார்த்தாங்க அப்படின்றத பார்க்கணும்.
ம் ம் ம்
ஆக்சுவலாக எங்கள் சித்தர்கள் அப்படின்றத நான் சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, சித்த மருத்துவத்தை யார் தோற்றி வச்சாங்க அப்படின்னாக்கா சிவன். அவர் ஏன்னா கைலாய மரபு சித்தர்கள் அப்படின்றதே இருப்பாங்க. இந்த 18 சித்தர்கள் 18 சித்தர்கள் அப்படின்றாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பல கோடான கோடி சித்தர்கள் இருக்காங்க. அதில் ஏன் இந்த 18 பேர் ரொம்ப முக்கியம் அப்படின்னாக்கா, 18 அதாவது வந்து கைலாய மரபுடையவர்கள் அப்படின்வாங்க. ஏன்னா சிவனிடமே நேரடியாக வந்து இவங்க பயிற்சி பெற்ற மாதிரி தான் வந்து அவங்க நினைப்பாங்க.
ஓ ஓ ம் ம் ம்
ஓகேவா? ஏன்னா நந்தி யாரு? சிவனோட வாகனம் அப்படின்றோம். நந்தீசர் அப்படின்ற ஒரு சித்தர் தானே சரியா? அகத்தியர் யாரு? அங்கே சிவனோட நான் பயிற்சி பெற்ற மாதிரி தானே வந்து. இந்த மாதிரி இந்த 18 சித்தர்கள் வந்து கைலாய மரபுடையவர்கள், முக்கியமானவர்கள், சிவனுக்கு மிக நெருக்கமானவர்கள்ன்றது தான் வந்து பொருள். அவரோட மருத்துவ முறையை தான் வந்து நாம் இப்போ வந்து வழி வழியாக வழி வழியாக வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த சித்தர்கள் எப்படி இந்த உடம்பை பார்த்தாங்க அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் எப்படி சித்த மருத்துவத்தோட தத்துவங்கள் இயங்குது, அவங்க எப்படி மருந்து கொடுக்குறாங்கன்றது புரிஞ்சிக்க முடியும். அதாவது வந்து உடல் எப்படி உருவாகுது. இப்போது நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது வந்து நீங்கள் பிறக்கும்போது எத்தனை கிலோ இருந்தீங்க?
2 கிலோ இல்லை 3 கிலோ இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சராசரியாக ஒரு 2 கிலோ 3 கிலோவில் வந்து பிறக்கிறான்.
ம்.
இப்போது ஒரு 50-60 வயது ஆகும்போது அவன் எத்தனை கிலோ இருப்பான்?
ஒரு 60-70 கேஜி.
60-70 60 கேஜின்னு வச்சுப்போம் சராசரியாக. ஓகேவா? அவன் பிறக்கும்போது வந்து 3 கிலோவில் பிறக்கிறான். அவன் அத்தனை வயசில் 60 கிலோவில் வந்து நிற்கிறான். அப்போ மீதி இருக்கிற 57 கிலோ அவன் உடம்புல எங்கிருந்து வந்து சேர்ந்தது?
ஓ, சூப்பர் சூப்பர், அருமையான ஒரு கேள்வி.
ஆமாம், இப்போ இன்னும் தெளிவாக புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு ரூமில் ஒரு 10 கிலோ அரிசி மூட்டை நம்ம வைக்கிறோம், சரியா? ஒரு மாதம் கழித்து நாம் அந்த ரூமை திறந்து பார்க்கும்போது 100 கிலோ அரிசி மூட்டை இருக்குது.
ம்.
ஓகே, அப்படின்னா என்ன அர்த்தம்?
அந்த மீதி அரிசி எங்கேருந்து வந்தது?
ஆமாம், அந்த மீதி அரிசி மீதி 90 கிலோ எங்கேருந்தோ எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க.
வச்சிருக்காங்க.
அதனால் அந்த இடத்துல வந்து 100 கிலோ ஆகிருக்கு.
ம்.
அதே மாதிரி தான் நாம் பிறக்கும்போது 3 கிலோவில் இருக்கோம் அப்படின்னா ஒரு 60 வயசில் 50-60 வயசில் வந்து 60 கிலோ இருக்குன்னாக்க மீதி இருக்கிற 57 கிலோவை நம்ம எங்கிருந்தோ எடுத்து கொண்டு வந்து நம்ம உடம்புல சேர்த்துறோம். ஆமாம் தானே? அது எங்கேருந்து சேர்த்துறோம்? அது கேட்டால் சொல்லிடுவாங்க எல்லாருமே, சாப்பிட்றதுனால நம்ம அந்த இதை சேர்த்துறோம், சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு சேருது. எங்கிருந்து எடுக்கிற?
ம். மண்ணிலிருந்து.
மண்ணிலிருந்து.
ம்.
அதுதான் வந்து அடிப்படையான அறிவு.
ஆமாம்
அதாவது வந்து என்ன அப்படின்னாக்க, இந்த மண்ணில் நிறைய சத்துக்கள் இருக்குது.
ஆமாம்.
அதை வந்து அதில் வந்து கால்சியம், பொட்டாசியம், தங்கம், வெள்ளி, நாகம், அதாவது களிமண், செம்மண், வண்டல் மண், எல்லா விதவிதமான மண் இருக்குது. சரிங்களா?
ம்.
மனிதன் தான் அதை இது இந்த மண் இதை இதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத வகைப்படுத்தியிருக்கான்.
ம்.
சரியா? இந்த வகைப்படுத்தினது மனிதன். ஆனால் இந்த பூமியை பொறுத்தவரையும் அது ஒரு மண்.
ம்.
அது ஒரு வகையான மண், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதனால தான் இந்த மண்ணில் இருக்கிற சக்திகளை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் தனக்கு தேவையான மண்களை சேகரிக்கும்.
ஓ ஓ ஓ.
அதான் வந்து தான் உடம்புக்கு எந்த மண் தேவையோ சேகரிக்கும், எந்த விதமான சக்தி தேவையோ சேகரிக்கும்.
ம். ம்.
அது எப்படி சேகரிக்குது அப்படின்னாக்க, இப்போ பூமியில் வந்து நம்ம ஒரு செடி விதைக்கிறோம்.
ம்.
அது விதைச்சி என்ன பண்ணுது? வளருது.
ம்.
ஓகேவா? அது என்ன பண்ணுது? பூமியிலேருந்து அதுக்கு அந்த செடி அதுக்கு தேவையான சக்தியை உறிஞ்சுது.
ம். ம். ம்.
ஓகேவா?
ம்.
அது உறிஞ்சி அது நல்லா வளர்ந்து பெருசாகுது.
ம்.
ஓகேவா? அந்த செடியை ஒரு மிருகம் வந்து சாப்பிடுது. அது ஆடாக இருக்கலாம், கோழியாக இருக்கலாம், மானாக இருக்கலாம், முயலாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
ம். ம். ம்.
அது என்ன பண்ணுது? அந்த செடி கிரகிச்சு தன் வயப்படுத்தியிருந்த அந்த மண்ணை சாப்பிட்டு அது வளருது.
ம். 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 ம்.
அது வளருது. அதுக்கப்புறம் அந்த செடியனாலும் சரி, அந்த உயிரினத்தினாலும் சரி, மனிதன் என்ன பண்ணுறான், அந்த உயிரினத்தினாலும் சரி அவன் அடித்து எடுத்துக்கிறான். அதனால் அந்த உயிரினங்கள் சேர்த்து வச்சிருந்த மண்ணானது நம்ம உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக, அப்போ நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு வளர்ச்சி இருக்குது.
ம்.
சரிங்களா?
ம்.
வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட, அதாவது வந்து நம்ம உடம்புல எவ்வளோ தேவை, எப்படி மெயின்டைன் பண்ணுறோன்னு ஒரு ஃபார்முலா வச்சுருக்கு நம்ம உடம்பு. அந்த ஃபார்முலாக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மண்ணை இந்த உடம்பு எடுத்துக்குது.
ஓகே.
ஓகேவா? நாம் செத்த பின்னாடி அந்த மண்ணானது மீண்டும் மண்ணில் புதைக்கும் போது மீண்டும் மண்ணோடு மண்ணாக மாறிடுது.
மாறிடுது.
அதனால தான் சித்தர்கள் வந்து இந்த உடம்பை மண் உடம்பு அப்படின்றத சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. ஓகே.
ஓகேவா? இப்போ நம்ம உடம்புல ஜிங்க்கு, கால்சியம் இந்த மாதிரி நிறைய தாதுக்கள் இருக்குது, சத்துக்கள் இருக்குது.
சக்திகள் இருக்கு.
அதெல்லாம் என்ன இப்போ உருவானதா? இந்த உலகம் தோன்ற காலத்துலேருந்தே இருக்குது.
இருக்கு.
அதை நான் இந்த நாம் உடம்புல அந்த நம்ம கிரகிச்ச அந்த உட்கொண்ட அந்த சத்துக்கள் வந்து ஆதியிலேருந்தே இருக்குது. அதை நம்ம உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புக்கு தேவையான மாதிரி அதை ப்ராசஸ் பண்ணி அது வச்சுக்குது.
ம்.
மீண்டும் அதை வந்து மண்ணிலே கொடுத்துட்றோம் நம்ம.
Okay okay.
Okay, இதனால தான் அந்த மண் உடம்பு. அதனால தான் நம்ம பழைய சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்றதுக்கான காரணமே அதுதான்.
கிட்டத்தட்ட பையடா அப்படின்னு. ஆ, அதுதான்.
ஸோ அப்போ இந்த உடம்பு ஜஸ்ட்டு வந்து அந்த மண், அதில் வந்து நமக்கு தேவையான மண்ணை நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
நமக்கு என்ன மாதிரியான மண் தேவை?
ம்.
சில டைமில் கால்சியம் தேவை, பொட்டாசியம் தேவை, சோடியம் தேவை, இந்த மாதிரியான உப்புக்களை அதை நம்ம உப்புன்னு சொல்கிறோம். ஆனால் அது ஒரு வகையான மண், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதை நாம் எடுத்துக்கும் போது அது நம்ம உடம்பு நமக்கு தேவையானதை எடுத்துக்கும் போது அது மருந்தாகவும் பயன்படுது, உடல் வளர்ச்சிக்கும் வந்து பயன்படுது.
பயன்படுது. சூப்பர்.
இந்த சைக்கிளுக்கு வந்து ஒத்துக்காத மருந்துகளை நம்ம எடுக்கும்போது நமக்கு விஷமாகுது.
ம். ம். ஓ! ஓ! ம்.
புரியுதா?
ம். ம்.
இப்போ ஒரு செடியை நம்ம எடுக்கிறோம், அது அதில் இருக்கிற சத்து நம்ம சைக்கிளுக்கு வந்து அது ஒத்துக்கலை அப்படின்னாக்கா அது விஷமாகுது.
ஓகே. ம்.
அது அதோட வீரியத்தன்மையை பொறுத்து அது உடனே கொல்றதும் லேட்டாக கொல்றதும் நடக்குது.
நடக்குது.
ஏன்னா அந்த இது அப்படி வருது. ஓகேவா? நமக்கு அந்த சத்துக்கள், இப்போ நம்ம ஒரு அரளி விதை எடுக்கிறோம், அதில் இருக்கிற அந்த சத்தானது நம்ம உடம்புக்கு ஒத்துக்காதது.
ம்.
அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கான மெக்கானிசம் நம்மக்கிட்ட இல்லை.
நம்மகிட்ட இல்ல.
ஸோ அது இந்த சிஸ்டத்தை போய் டிஸ்டர்ப் பண்ணுறதுனால அது நமக்கு விஷமாகுது.
ம்.
ஓகேவா? இந்த நஞ்சை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தா பாதிப்பு கொஞ்சமாக இருக்கும், அதிகப்படியாக எடுத்தால் பாதிப்பு உடனே இருக்கும்.
ம். அதிகமா இருக்கும். ம். ம்.
அவ்வளோதான். ஸோ இதனால தான் அந்த உணவு முறை. அப்போது நமக்கு தேவையான உணவை அதாவது வந்து என்ன பண்ணுவோம், நமக்கு தேவையான சத்துக்களை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெய்லியும் பேசிஸில் கொடுக்குறோம். அதுதான் நம்ம சாப்பிட்ற உணவு.
ஓகே.
இப்போ ஒரு உணவு அதிகமாக கிடைக்குதுன்றதுக்காக டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த சத்து நம்ம உடம்புல அதிகமாகிடும். ஆமாம் தானே?
ம். ம்.
இப்போ ஒரு பொருள் மட்டும் அதிகமாக ஆயிடுச்சுனாக்கா நம்ம உடம்புல அதுவும் பாதிப்பு இல்லையா?
ம். ஓகே, ஓகே.
அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு தான் வந்து என்ன பண்றாங்க, சரிவிகித உணவு, எல்லா சத்தும் தேவை, ஒரு உணவு மட்டும் கொடுக்கக்கூடாது. அப்ப இந்த சத்து அதிகமாயிடுச்சா, அப்போ அந்த சத்தை நியூட்ரல் பண்ணதுக்கு வேற என்ன உணவுப் பொருள் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதை கொடுக்கும்போது இந்த சத்து தன் அளவுல வந்து கம்மியாகும்.
ம்.
புரியுதுல்ல? அதனாலதான் இதுதான் உணவே மருந்து.
ஓ! ஓகே சார். ஓகே. புரியுது. ம்.
புரியுதுல்ல? இதுதான் வந்து அடிப்படையான சித்த மருத்துவம். இந்த மாதிரி சித்தர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, இது ஒவ்வொரு மூலிகையிலையும் என்னென்ன சத்துக்கள் இருக்கு, அது என்ன மாதிரி கிரகிச்சு வச்சுக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணாங்க. அவங்களுக்கு அந்த மூலிகை அந்த சத்துக்களோட ஞானம் வந்து அவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பூண்டு, அந்த பூண்டுல என்ன சத்து இருக்கு அப்படின்றத அது தெரிஞ்சாதான் நாம் என்ன நோய்க்கு அந்த பூண்டை நம்மளால பயன்படுத்த முடியும் அப்படின்றத அவங்க அனுபவத்துல கண்டுபிடிச்சாங்க.
பூண்டு. ஆ. முடியும் அப்படின்னு சொல்லி.
இப்போ உண்மையிலே பூண்டுல இந்த மாதிரி சத்துக்கள் இருக்கா? ஆக்சுவலா வந்து என்ன அப்படின்னாக்கா, பூண்டுல கந்தக சத்து அதிகம், சல்ஃபர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம்.
இந்த சல்ஃபரோட சத்துக்கள் வந்து அதிகம்.
அதிகம், அதிகம்.
ஆமா, இந்த சல்ஃபரோட தன்மை தான். இந்த சல்ஃபரை வந்து நம்மளால டைரக்டா சாப்பிட முடியாது. ஏன்னா சல்ஃபர்ன்றது ஒரு வகையான நஞ்சு, அது நிறைய சைடு எஃபெக்டை வந்து கொடுக்கக்கூடியது இந்த கந்தகம்.
ஆமா. ம். ம்.
ஓகே, ஆனா பூண்டு சாப்பிட்டா நமக்கு என்ன பண்ணுது?
வயிறு ஒத்துக்குது.
ஒத்துக்குது, ஒத்துக்குது.
ஒரு சில
நம்ம உணவாக அதை ரெகுலராக யூஸ் பண்ணுறோம், ஒரு குறிப்பிட்ட அளவு யூஸ் பண்ணுறோம்.
ஈர்ப்பு.
ஏன்னா அதாவது வந்து அதான் வந்து இது வெஸ்டர்ன் சைடில் இந்த நவீன மருந்தெல்லாம் நல்லா வளர்கிறதுக்கு முன்னாடி பூண்டை காசநோய் உட்பட பல நோய்களுக்கு மருந்தாக கொடுத்துருக்காங்க.
ஓ, இன்னைக்கு கூட பார்த்தா மேலை நாடுகளில் இந்த பூண்டு வந்து பச்சையாகவே சாப்பிடுவாங்க.
ஏன்னா ஆமாம்,
நிறைய நான்வெஜ் எடுக்கும்போது பச்சை பச்சையாக சாப்பிடுவாங்க.
ஏன் அப்படின்னாக்கா காசநோய் உட்பட நிறைய கிருமிகளை வந்து ஒரு சில வகையான கிருமிகளை அதில் இருக்கிற சல்ஃபர், அந்த கந்தக சத்தானது அழிச்சிருது.
அழிச்சிருது.
அப்போ அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் இது பண்ணுது.
ஓகே, குட், சூப்பர். ம் ம்
அடுத்து ஆனால் அதில் வந்து நாள்பட்டு எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா ரத்தத்தை வந்து நீர்மமாக வச்சுக்கிறதுக்கு அது வந்து இதாகுது. ஸோ ரத்தக்கட்டு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த பூண்டை சாப்பிட்டா அந்த கொலஸ்ட்ரால் லெவல் வந்து கம்மியாகும். அதனால தான் இது பூண்டை நிறையா கொடுங்க, ரத்தக்கட்டெல்லாம் கரையும், கொலஸ்ட்ரால்லாம் கரையும் அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா இதுக்கு காரணம் அந்த பூண்டுல இருக்கிற சல்ஃபரோட சத்து.
கொலஸ்ட்ரால் இருக்கும். ஆ ஆ ம் ம் ஓகே ஓகே ஓகே,
இந்த மாதிரியான நுணுக்கங்கள். சரி, இதில் இந்த சத்து இருக்குன்றது சித்தர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றது தெரியணும் இல்லையா?
கண்டிப்பாக சார், அதுக்கு கண்டிப்பாக கேள்வி.
நாம் அதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டே நம்ம செஞ்சு காட்டிடலாம்.
நிச்சயமா.
சரியா? ஒரு பூண்டுல உண்மையிலே கந்தக சத்து தான் இருக்கா, அந்த கந்தக சத்து எப்படி இவர்களுக்கு தெரிஞ்சது அப்படின்றது ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் வந்து நம்ம காட்டலாம்.
நேர்களை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த செய்முறை பூண்டில் என்னென்ன சக்திகள் இருக்குது, அது உண்மையவே இருக்கா கந்தகச்சத்துன்றதை வாங்க அந்த வீடியோவை பார்க்கலாம்.
பூண்டில் இப்போ கந்தக சத்து இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அந்த கந்தக சத்து இருக்குது அப்படின்றத எப்படி நம்ம நிரூபிக்கிறது, எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்றத நான் வந்து ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டாக நான் காட்டுறேன். இப்போ என் கையில் இந்த சிரஞ்சியில் இருக்கிறது வந்து மெர்க்குரி. இந்த மெர்க்குரி கூட ரியல் சல்ஃபரை போட்டு, அதாவது வந்து கந்தகத்தை போட்டு அரைக்கிறேன். எப்படி மாறுதுன்றதை பாருங்கள். அரைக்கும் போது பாருங்கள், இந்த ரசமும் கந்தகமும் மிக்ஸ் ஆகி இந்த ரசம் மடிஞ்சு கருப்பு கலரில் கிடைக்கும். அந்த மெட்டலோட தன்மை வந்து போய் பவுடராக நமக்கு கிடைக்கும். இதை சித்த மருத்துவத்தில் ரசகந்தி அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், ரசமும் இதுவும் நல்லா ரியாக்ட் ஆகி கருப்பு கலரில் மாவு மாதிரி படிய ஆரம்பிக்குதுங்களா? பொடி பொடியாக படியுதுங்க பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கும்போது மெர்க்குரியும் சல்ஃபரையும் டைரெக்டாக போட்டு அரைச்சோம். அப்போ அரைக்கும் போது நமக்கு நல்லா டார்க் கலர் பவுடர் ஒன்று கிடைச்சிது இல்லைங்களா? சேம் அதே மாதிரி தான் இப்போது கந்தகத்தையும் பூண்டையும் போட்டு அரைச்சிருக்கோம்.
இப்போ அங்கே பாருங்க, அதே மாதிரி கருப்பு கலராக நமக்கு அரைஞ்சு நல்லா கிடைக்குது. சரிங்களா? காரணம் இந்த பூண்டுலேயும் நமக்கு கந்தகத்தோட சத்து இருக்குது. அப்போ ஆனால் நம்மளால் ராவாக வந்து சல்ஃபரை வந்து எடுக்க முடியாத மருந்தா அதை ப்ராசஸ் பண்ணி இது கந்தக பற்பமாக கொடுப்பாங்க. ஆனால் இயற்கை முறையில் இந்த பூண்டில் இருக்கிற நம்ம சல்ஃபர் நம்ம உடம்புக்கு போகிறதுனால பெருசாக பாதிப்பு இல்லை. இதனால் பெருசாக சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை. அதனால தான் நம்ம டெய்லியும் பூண்டு சாப்பிட்றோம். இதனால தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அரைக்குது. பூண்டு சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதான் வந்து மேலை நாட்டிலே காச நோய்க்கு பூண்டு அரைச்சி சாப்பிட்ற பழக்கம் வழக்கத்தில் இருந்தது. அப்படி இருக்கும்போது ஏன்னா இந்த பூண்டு சில பாக்டீரியாக்களை கொல்றதுல வந்து காச நோய்க்கு உண்டான பாக்டீரியாக்களை கொல்றதுல வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. அதுக்கு காரணம் அதில் உள்ள சல்ஃபர் சத்து. அது சிறந்த ஆன்டிபயோட்டிக்காக கொடுக்கணும். இதை டைரெக்டாக கொடுக்கறத விட இந்த மாதிரி பிளான்ட்ல கொடுக்கும்போது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்.
நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க சார், அற்புதமாக செஞ்சு காமிச்சிங்க. எங்களுடைய கேள்விக்கு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப அற்புதமாக பதில் சொன்னீங்க சார். வேறு ஏதாவது தகவல் இருக்கா சார் மக்களுக்கு சொல்கிறது?
நிறைய தகவல் இருக்குது. இந்த மாதிரியான சித்த மருத்துவம் சார்ந்த அறிவை சாதாரண பொதுமக்களுக்கும் கொண்டு போகணும்.
நிச்சயமா சார், கண்டிப்பாக
கண்டிப்பாக நம்ம வந்து புரியணும். அதாவது வந்து சித்த மருத்துவத்தில் இதுலேயும் ஒரு அறிவியல் பூர்வமான பார்வை இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கொண்டு போகணும். சரிங்களா? மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி இதெல்லாமே கொஞ்சம் ரொம்ப மறைப்பொருளாக வச்சிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணலான்ட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி இது நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு செய்வோம்.
மக்களுக்கு சார்
மூலிகை இதில் வந்து உடல்னா என்ன, சித்தர்கள் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க, உயிர்னா என்ன, அதை சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, தத்துவங்கள்னா என்ன, இதில் எப்படி இந்த மூலிகைக்கு இந்த மருந்துகள் வந்து எப்படி எதன் அடிப்படையில் சித்த மருத்துவத்தில் செய்கிறாங்க, எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.
நிச்சயமாங்க சார். நேயர்களே, என்ன நேயர்களே, ரொம்ப அருமையான ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. இனி சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னாக்க அதாவது வெளிவராத பல ரகசியங்கள் சொல்லுவாங்கள்ல, இந்த ரகசியத்தை சொன்னால் செத்துருவேன், இந்த ரகசியத்தை சொன்னாக்க பலிக்காது அப்படின்னுலாம் சொல்லுவாங்களா? அது அப்படிக்காக அப்படி சொல்ல, ஒருவேளை தெரியாமல் கையாண்டாங்கன்னா அதனால பக்க விளைவுகள் வரலாம் அப்படின்னு சொன்னால் இது மாதிரிலாம் ஒரு சில வார்த்தைகளை அவங்க பயன்படுத்துனாங்க. இதெல்லாம் உடைச்செறிஞ்சு வெளிப்படையாக மக்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்ல போகிறார் மதிப்புக்குரிய மருத்துவர் சதீஷ்குமார் டாக்டர் அவர்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை மருத்துவ மூலம் ஐயா உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லுங்க.
நன்றி. கண்டிப்பாக.
என்ன நேயர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.